தமிழ்நாட்டில் ஃபுட் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இக்காக டெக்னிக்கல் சப்போர்ட் வழங்கக்கூடிய விதமாக உலக வங்கியோட நிதி உதவியோட TnApex வந்து தமிழ்நாடு யூனிவர்சிட்டியோடு சேர்ந்து ஒரு பெரிய முன்னெடுப்பு வந்து எடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இது வந்து நிதி உதவி சப்போர்ட் கிடையாது, இது வந்து டெக்னாலஜி சப்போர்ட் அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து என்னென்ன மாதிரியான சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி நாம் நம்மளோட பொருளுக்கு உலகத்தரத்தில், எல்லாமே உலகத்தரத்தில் தான் வைங்களேன். ஸோ ஒரு வேர்ல்டு கிளாஸில் நம்ம ப்ராடக்டை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது, பேக்கிங்லேருந்து லேபிளிங்லேருந்து எப்படி பிராண்ட் பண்ணணும், எப்படி மார்க்கெட் பண்ணணும், எப்படி டிஜிட்டலைஸ் பண்ணணும், எப்படி இ காமர்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு ஹை கிளாஸ் சப்போர்ட்டுக்கு வந்து அவங்க எல்லா டெக்னிக்கல் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. TnApex வந்து இதுக்கு ஒரு வழிகாட்டுதல் குழு அப்படின்னு ஒன்று அமைச்சு அதை வந்து கரெக்டாக ஒவ்வொரு உணவு பதப்படுத்துதல் எம்எஸ்எம்இக்களும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபுட் பிஸ்னஸில் இருக்கீங்க, எம்எஸ்எம்இ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இது யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத அவங்க அவங்க சொல்லியிருக்காங்க. குறிப்பாக உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து தமிழ்நாட்டில் பதிவு பண்ணப்பட்ட அந்த எம்எஸ்எம்இஸ்லாம் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வருடாந்திர டேர்ன் ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம், குறைஞ்சது அஞ்சு லட்சம் இருக்கணும். அதுக்கடுத்து இந்த மாதிரி இந்த டெக்னிக்கல் மேம்பாடில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். பலருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு above fifty fifty five plus இருக்கவங்களுக்கு இந்த ஃபோனில் வந்து அவங்க ஒரு வாட்ஸ்அப்பு, யூடியூப் இது வேறு வேறு எதுலேயும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி இ காமர்ஸ் அப்படின்றது க்ரோ ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய செக்டார். ஸோ இந்த மாதிரி ஆன்லைனில் டெக்னாலஜி சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் கற்றுக்கக்கூடிய ஒரு ஆர்வம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அவங்க தான் வந்து பங்கேற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வணிக வளர்ச்சியை எதிர்நோக்கி உள்ள நிறுவனங்கள் வந்து கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பிஸ்னஸை வந்து அப்படியே ஸ்லோவாக ஒரே மாதிரி போயிட்டுருக்குது, பெரிய வளர்ச்சி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த நிறுவனங்கள் கண்டிப்பாக இதில் வந்து பங்கேற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதை வந்து இதில் இந்த டெக்னாலஜி சப்போர்ட்டுக்காக நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் வந்து ரெண்டு ஃபோன் நம்பர் தரேன், அதுக்கடுத்து ஒரு இமெயில் ஐடியும் கொடுக்குறேன். ஸோ அந்த அவங்கள காண்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ குறிப்பாக நான் சொன்ன மாதிரி தகுதி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மட்டும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் சரி. அது இல்லாமல் நான் வந்து அதை விட குறைவாக இருக்கிறேன், இல்லை எனக்கு இப்போ தான் ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதில் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம். ஸோ அவங்க எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணிட்டு தான் வந்து இதில் வந்து என்ரோல் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அவங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி டெக்னாலஜி அவங்க சொல்லிக் கொடுக்கப்படி நாம் செய்கிறதுக்கான கொஞ்சம் ஆர்வம் இருக்கணும், அதையும் வந்து அவங்க குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக இந்த உணவு பதப்படுத்தும் தொழில் பெரிய அளவுக்கு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்திய அளவுலையும் சரி உலக அளவுலையும் சரி. ஸோ அந்த மாதிரி உள்ள நிறுவனங்கள் கண்டிப்பாக பங்கேற்கணும்னு கேட்டுக்கிறேன்.